ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில தலைக்கு மேல கத்தி தொங்குது அப்படின்னா அது என்ன ராசி தெரியுமா? ரிஷப ராசி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செகண்ட் பார்ட் இரண்டாம் பாதியில் தலைக்கு மீது கத்தி தொங்குவது போல் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கின்ற ராசி ரிஷப ராசி. சுற்றி உள்ளவர்களால் ஐந்து பைசா கூட லாபம் கிடையாது. ஆனா சுத்தி உள்ளவங்க எல்லாரும் ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ற மாதிரி அதிகமா யூஸ் பண்ணிட்டு அதற்கு வேல்யூ இல்லாத போது தூக்கி எறியக்கூடிய ராசியும் ரிஷப ராசி தான். ரிஷப ராசியை பயன்படுத்துபவர்களை தாண்டி ஏமாற்றுபவர்களே அதிகம். இந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மறக்க முடியாத அதிர்ஷ்டமான பொன்னாளாக இருக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. எவ்ரி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வாழ்க்கையில நமக்கு இறைவன் பிடிச்ச மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். அப்படி பிடிச்ச மாதிரி அவர் செய்யும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும், அதை விட்டுறக்கூடாது. ஸோ ரிஷபராசினியர்கள் மூன்று விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த வீடியோவை தெளிவா பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோல முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கும். காரணம், ரிஷபராசினியர்கள் ஏமாந்துகிட்டே இருக்கோமே அப்படிங்கிற மன உளைச்சலும், நமக்கு மட்டும்தான் இப்படி ஏற்படுதா அப்படிங்கிற மனநோயுடனும் இருக்கிறார்கள். காரணம், அன்புங்கிற ஒரே ஒரு வேர்டு, இந்த அன்புங்கிற ஒரே ஒரு வேர்டை வச்சு ரிஷபராசினியர்களுக்கு பெல்ட்டால் அடிச்சா எப்படி வலிக்குமோ, சாட்டையால் அடிச்சா எப்படி வலிக்குமோ, அந்த மாதிரி வாழ்க்கை நிறைய அடிபட்டு அடிபட்டு பாடத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறதா உண்மை. என்னடா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்படி சொல்றோம்னா, துலாம் தனுசு ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டு அவன் வாழ்க்கையில நரக கொடுமையும் சந்தித்து வராங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டு வருஷமாவே டைம் சரி கிடையாது. ஒரு சில ரிஷபராசினியர்களுக்கு பிறந்ததுலேருந்தே டைம் சரி கிடையாது. திருமண வாழ்க்கை, தகப்பன், பசங்க யாருமே சரியில்லாத போது தனி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, உங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் ஒரு வெற்றி, ஒரு போராடும், ஒரு மறக்க முடியாத அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த நாளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். முதல் விஷயம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பு. சுக்கிரை பகவானை அதிபதியாக கொண்டவர். ஸோ ஆசை, எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். இவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, இந்த ஆசையும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருப்பதினால் ஏமாற்றம், நயவஞ்சகம் அதிகமாக சந்திப்பார்கள். நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி ஆப்போசிட்ல உள்ளவங்களும் இருக்கணும்ல. நம்ம நாலு வாட்டி கால் பண்ணோம், அவங்க நாலு வாட்டி கால் பண்ணணும். நம்ம மூணு வாட்டி மெசேஜ் பண்ணோம், அவங்க மூணு வாட்டி மெசேஜ் பண்ணணும். நம்ம அட்லீஸ்ட் சாப்பிட்டியான்னு கேட்கிறோம்ல, அவங்க சாப்பிட்டியான்னு கேட்கறனாலும் பரவாயில்ல, சாப்பிட்டேங்கிற ஒரு பதிலையான அனுப்பணும்லங்கிற அந்த மன குமுறல், ஏக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் அதிகமாக இருக்கும். நம்பிக்கை துரோகம். நிறைய ரிஷபராசினியர்களை கணவன் மனைவி, குழந்தைகள், ஏன் பெற்றவர்கள், கூட பிறந்தவங்க எல்லாரும் நம்பிக்கை துரோகம் கொடுப்பாங்க.
இந்த நம்பிக்கை துரோகத்தினால ரிஷபராசிக்காரங்க கெட்ட பெயர் அதிகமாக சுமந்து கொண்டு தனியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு உலகத்தில் கேவலமான சில ஜென்மங்கள் இருப்பது போல் நாமும் இருக்கோம் என்கின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா யோசிச்சு அதை செயல்படுத்த முடியாம போய் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கடந்து ஏதோ ஒரு லெவலுக்கு வாழ்றாங்க அப்படின்னா அதற்கு முழு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம்தான். ஸோ இந்த எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, லவ்லாம் பண்ணாதீங்க. உங்க லைஃப்ல லவ் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்க பண்ணாலே பாசிட்டிவா போற மாதிரி இருக்குமே தவிர ஒரு கட்டத்துல அடிமையாகி ஃபெயிலியர் ஆயிடுங்க. இது திருமண வாழ்க்கைக்கும் பொருந்தும் ரிஷபராசினியர்களே. ஏன்னா நம்பிக்கை துரோகம் அதிகமா பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு திருமணம் நடக்குது, அது ஃபெயிலியர் ஆகுது, டிவோர்ஸ் ஆகுது. சரி, அடுத்தவங்க இவங்க தான், இவங்களோட நம்ம சேர்ந்து வாழலாம், இவங்க தான் நம்மளுக்கு சரியான ஆளு அப்படின்னு நம்பி பழகும் போது பழக பழக அவங்களுடைய சுயரூபம் தெரியும் போது வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்துகிறது. ரெண்டு. மூணாவது விஷயம், இதுதான் முக்கியமான விஷயம், நம்பிக்கை துரோகம் எப்படிங்கிறத மூணாவது இப்படியும் பண்ணுங்க. யாரிடமும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சிடறேன், அதை செஞ்சிடறேன், என்னால் இது முடியும், அது முடியும், உங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன் என்று சொல்லிவிடாதீர்கள். கண்டிப்பாக நீங்க அப்படி சொல்லும் போது உங்கள் முதுகலில் குத்த ஒரு ஆள் ரெடியா இருப்பான். அவன் என்ன செய்வான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை பந்தாடுவார்கள். பந்தாடுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரு என்பதை அடிக்கடி உணர வைப்பாங்க. ஸோ இந்த மூணு விதமான பிரச்சனைகளை தாண்டி ரிஷபராசிக்காரங்க பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கையில நிறைய போராடுறாங்க. ஏசி கார்ல உட்காந்து பிச்சை எடுக்காத குறைதான், சாப்பிட்ட சாப்பாடு ருசி இல்லைன்னாலும் சாப்பிட வேண்டிய நிலைமை தான். குடும்ப வாழ்க்கையில யாருக்கும் வருத்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக விட்டு கொடுத்து வாழ்றதுதான். இதான் ரிஷபராசினருடைய விஷயம். ஆனா இந்த ஒரு நாளில் நான் செய்கின்ற சில மூன்று விஷயங்களை செஞ்சா உங்க வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்புங்க. முதல் விஷயம், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இதை உங்களுடைய ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. மெயினா வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கணும் ரிஷபராசினியர்களை. என்ன விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கு இறை வழிபாடு, பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாளில் முக்கியமா இந்த பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுக்கு யார் கூட பிரச்சனையோ யார் கூட மன வருத்தமோ அவங்கள உட்கார வச்சு பேசுங்க. உங்க மனசுல என்ன விஷயம் இருக்கு, என்ன பாரமா இருக்கு, எது செஞ்சா சரியாகும் அப்படிங்கிறத உட்கார வச்சு பேசுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நாள்ல நீங்க சரி பண்ணிடலாம். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா கண்டிப்பாக சரி பண்ணி விடலாம்.
ரெண்டு. மூன்றாவது விஷயம், இதுதான் முக்கியமான விஷயம். உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஒரு நல்ல நண்பர் இருக்காங்க, ஒரு நட்பு நல்லா தேவைப்படுது, ஒரு உறவு தேவைப்படுது, உங்க வாழ்க்கையை பலமாக்க ஒரு நபர் வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதை எல்லாம் செய்வதற்கும் பரிபூரண வாழ்க்கை கிடைப்பதற்கும் ஒரு மைண்டு கிளாரிட்டியா இருப்பதற்கும் கண்டிப்பா இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்கள் கண்டிப்பா உங்களை சுத்தி நடக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், லவ் சக்சஸ் ஆகுமானா கண்டிப்பா லவ் சக்சஸ் ஆகும். பெண் பார்க்கும் படலம், திருமண படலம் கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். நீண்ட நாளா பாக்கி இருக்கு, அதை போய் கேட்கலாமா அப்படின்னா மனசு விட்டு இந்த டேல போய் கேளுங்க. ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் ஒரு மனம் பூ பூக்குன்ற போது ஒரு நல்ல ஒரு சூப்பரான டேவா இருக்கும். இந்த டேல நீங்க சாப்பிட்டா கூட சாப்பாடு கூட டேஸ்ட் தெரியும். இந்த டேல நீங்க பேசும்போது கூட ஒரு மகிழ்ச்சி தெரியும். இந்த டேவை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இரு மடங்கு வாய்ப்பும் சரி, இரு மடங்கு வாழ்க்கையும் கண்டிப்பாக நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன் ரிஷபராசினியர்களே, வாழ்க்கையில் இழந்து விட்டோம், ஏமாந்து விட்டோம் என்பதை மறந்து விட்டு இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வெற்றி நமதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.